ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மடிப்பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது எதனால, அதை எடுத்தா முறையாக எவ்வாறு செய்யணும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த உலகத்துல பிரச்சனை அப்படிங்கிறது ஒத்தொத்தருக்கும் ஒவ்வொரு வகையில வருது. அதுக்காக சில வேண்டுதல்கள் அப்படின்னு நாம செய்யறோம். அந்த வேண்டுதல்கள்லையும் பல பல வகைகள் இருக்கு. சில வேண்டுதலை கேட்டா நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இப்படியெல்லாம் கூடவா வேண்டிக்குவாங்க அப்படின்னு சுலபமா நம்ம சொல்லிட்டு போயிருவோம். ஆனா அவங்க என்ன மனநிலையில இருந்தாங்க அப்படிங்கிறது அந்தந்த நபருக்கு மட்டும்தான் தெரியும். சிலர் ஒரு அவசரத்துல ஒரு வேகத்துல வேண்டிக்குவாங்க. அதுக்கப்புறமா ஐயோ இதை வேண்டிக்கிட்டோமே, இதை நம்மளால செய்ய முடியலையே, இதுக்கு பதிலா இதை செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்னுடைய அறிவொளி யூடியூப் சேனல்ல கூட ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அந்த வேண்டிக்கிட்டதை மட்டும்தான் நாம செய்யணும், இதுக்கு பதிலா இதை செய்யலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வேண்டுதல்ல கிடையாது. நீங்க ஒரு வேண்டுதல் வேண்டுவதற்கு முன்பு பல முறை, நூறு முறை இல்லை ஆயிரம் முறை யோசிச்சுக்கோங்க. ஆனா வேண்டின பிறகு அதை யோசிக்க கூடாது. இப்படி நாம வேண்டிக் கொள்ளக்கூடிய பல்வேறு வகையான வேண்டுதல்கள்ல ஒண்ணுதான் மடிப்பிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை எதுக்காக வேண்டிக்கிறது? ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ இல்ல ஒரு குழந்தைக்கோ ஏதோ மருத்துவ ரீதியான ஒரு பிரச்சனை, திடீர்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாரு இதுக்கு மேல கடவுள் தான் காப்பாத்தணும், என் கையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா, அவரை சார்ந்த அந்த இன்னொரு உறவு இருக்கு பாருங்க, மனைவியோ கணவனோ அந்த அப்பா அம்மாவோ யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த உயிரை திருப்பி கொண்டு வந்து மீண்டும் எங்களுக்கு பழையபடி அவங்க எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை, அது எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல், எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. கடவுள் தான் நமக்கு என்ன பண்ணணும், பிச்சை போடணும். இந்த உயிர் இறைவன் தந்த பிச்சை, அந்த பிச்சையை நீ எனக்கு திரும்ப இன்னொரு முறை போடு. ஒரு முறை பிச்சை போட்டார் சுவாமி, அதை இன்னொரு முறை நீ எனக்கு கொடு அப்படின்னு கடவுள் கிட்ட மன்றாடி வேண்டி அழுது தொழுது எடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது மடிப்பிச்சை எடுத்தல் அப்படிங்கிற ஒரு வழிபாடு. ஒரு மனிதனுக்கு உயிர் தான் ரொம்ப பெருசு. அந்த உயிரை காக்கக்கூடிய விஷயத்துக்கு இது எடுக்கலாம். அடுத்து உயிரை விட பெருசு ஒண்ணு இருக்கு, அது வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார், மானம். எங்கே நம்முடைய மானம் பறிப்போகும் அப்படின்ற ஒரு சூழல் வருதோ அந்த சூழல்லையும் நாம் மடிப்பிச்சை பிரார்த்தனைங்கிறது செய்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு ஒண்ணு, கடன்.
ரொம்ப கடனாய் போச்சு, என்னால இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியல, எல்லா கடங்காரங்களும் என்னை நெருக்குறாங்க, இல்ல நான் பேங்க்ல வச்சுட்டேன், என்னுடைய நான் வச்ச அந்த இடத்த அந்த வீட்டை ஜப்தி பண்ண போறாங்க, என் மானமே போயிடும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான ஒரு இறுக்கமான ஒரு சூழல்ல ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க. அப்போ அந்த சூழல்ல அவர் வேண்டிக் கொள்ளக்கூடிய பிரார்த்தனை என்பது இந்த மடிப்பிச்சை. ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு இது ரொம்ப விளையாட்டா போச்சு. மடிப்பிச்சை அப்படிங்கிறது எதுக்கு வேணாலும் எடுக்கலாம், எல்லாத்துக்கும் எடுக்கலாம் அப்படிங்கிறத இவங்க எடுத்தாங்க, அவங்க எடுத்தாங்க, கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, எல்லாரும் மடிப்பிச்சை எடுங்க அப்படின்னு அதற்கு இருந்த மகத்துவம் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஒரு கேலி பொருளா மாறி போச்சு. மடிப்பிச்சைன்னு ஒருத்தவங்க கை ஏந்தினா அவங்களுக்கு கண்டிப்பாக காணிக்கை போடணும் அப்படிங்கிறது ஒரு நியதி. அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லவே கூடாது, அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா இப்போ நிறைய பேர் இல்லைன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அதுல உண்மை இல்லாத தன்மை. ஏதோ வருமானம் வரணுங்கிறதுக்காக கூட சில பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, நான் மடிப்பிச்சை எடுக்கிறேன் மடிப்பிச்சை எடுக்கிறேன்னு எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலேயே நிறைய பேர் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்க. அம்மா அவங்கள நான் கண்ணால பார்த்தேன், சும்மா அங்க போய் மடிப்பிச்சை எடுத்துட்டு வந்து தினம் இது ஒரு வேலையாவே நின்னு செய்யறாங்க, எப்படி நம்பி போடுறது அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. உண்மைதான். என்ன செய்யறது? எவ்வளவு ஒரு பவித்திரமான வேண்டுதல் தெரியுமா இந்த மடிப்பிச்சை அப்படிங்கிறது. ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறவர் போய் நான் மடியேந்தி கேட்கிறேன் அப்படின்னும் போது அங்க என்ன குறைந்து விடுகிறது? அவருடைய ஆணவம் அழிந்து விடுகிறது. என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பதவி இருக்கு, என்கிட்ட புகழ் இருக்கு, என்கிட்ட எல்லாம் இருக்கு, ஆனா உயிர் இல்லைல்ல. நினைச்சா அந்த உயிரை திரும்ப கொண்டு வர முடியாது இல்ல. பணம் எவ்வளவு வேணா செலவு பண்ணலாம், என்ன வேணா மருத்துவம் பார்க்கலாம், ஆனா அது இறைவன் போட்ட பிச்சை. அதனாலதான் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அப்படி கை ஏந்தி நின்னா அவனுடைய ஆணவம் முழுக்க அங்கே அற்று போய் விடுகிறது. முழுமையாக இறைவனை சரணாகதி அடையக்கூடிய ஒரு மனநிலை அப்படிங்கிறத அந்த இடத்துல அவர்களுக்கு ஏற்படுகிறது. இப்படி ஒரு பக்குவம் அவர்களுக்கு வருகிற போதே நிச்சயமாக இறைவன் அதற்கு உண்டான பலனை தருவார் அப்படின்னு தான் பெரியவங்க அந்த காலத்துல இப்படி ஒரு வழிபாட்டை நமக்கு சொல்லி வைத்தார்கள். நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளணும். பல பிரார்த்தனைகளை நம்ம எளிமையா அப்படி போற போக்குல வேண்டிக்கிட்டே நம்ம போயிருவோம். மொட்டை போடுறேன், பால் குடம் எடுக்கிறேன், பாத யாத்திரை வரேன் அப்படின்ற மாதிரி பிரார்த்தனை இது கிடையாது. இது மிகப்பெரிய துன்பத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அதிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு எவ்வளவு வேதனையில இருக்கக்கூடிய மனநிலையில வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பிரார்த்தனை. நாங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ யாரோ சொன்னாங்க இப்படி செய்யலான்னாங்க, அவங்க நல்லா இருக்குதுன்னாங்க, இவங்க நல்லா இருக்குதுன்னாங்க, ஏதோ வேண்டிக்கிட்டோங்க. ஆனா எப்படி எடுக்கிறது, இதுக்கு ஏதாவது ஒரு முறை இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கு. இந்த மடிப்பிச்சை நீங்க எந்த கோவில்ல எடுக்கிறேன்னு வேண்டி இருக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கு முதல்ல நீங்க போகணும். அது அம்பாள் கோயிலோ பெருமாள் கோயிலோ முருகர் கோயிலோ சிவன் கோயிலோ எதுவா வேணா இருக்கலாம். அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க என்னைக்கு வேண்டியிருக்கிறீங்க அது உங்களுடைய சௌகரியம். இந்த நாள் அப்படின்னு எந்த நாளும் கிடையாது, எல்லா நாள்லையும் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அங்க போயிட்டு அங்க ஏதாவது தீர்த்தம் இருக்கு அப்படின்னா அந்த தீர்த்தத்துல குளிங்க. குளிச்சுட்டு, அப்படி அங்கெல்லாம் எதுவும் தீர்த்தம்லாம் கிடையாதுமானா நீங்க போற வழியிலே குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணி என்ன நீங்க வேண்டீங்க, அது உங்களுக்கு எப்படி திரும்ப கிடைச்சுது, அப்ப அந்த அளவுக்கு நன்றியை நம்ம சுவாமிக்கு சொல்லணுமா இல்லையா? அப்போ நாம உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி சுவாமி கிட்ட அந்த பிரார்த்தனைய நான் வேண்டிக்கிட்டேன், கடவுளே எனக்கு இதை நீ நிறைவேற்றி வச்ச அப்படின்னு சுவாமி கிட்ட உள்ளம் உருகி பிரார்த்தனை பண்ணிட்டு நாம வந்து பொதுவாக மஞ்சள் நிற உடை உடுத்தி கொள்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். பெண்களாக இருந்தால் தன்னுடைய முந்தானையில மடி ஏந்தி அந்த பிச்சை கேட்கணும். ஆண்களாக இருந்தால் ஒரு துணி, நம்ம துண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துண்டை இடுப்புல கட்டி அந்த துண்டை விரிச்சு ஏந்தி மடிப்பிச்சை கேட்கணும். இதுதான் முறை. இப்ப மடிப்பிச்சையில போடுறதுலேயே ரெண்டு விஷயங்கள் போடலாம். ஒண்ணு காசு போடலாம், இன்னொன்னு அரிசி போடலாம். பல இடங்கள்ல அரிசி மடிப்பிச்சை ஏந்திரன்னு வேண்டியிருப்பாங்க. அவங்க கேட்கறதே அரிசி தான். வீடு வீடா வந்து கேட்பாங்க, அரிசி தானம் கொடுங்க, மடிப்பிச்சை வேண்டி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு நாம அரிசி போடலாம். சிலர் காசு கேட்பாங்க. அது ரெண்டுல எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கோயில் வாசல்ல கையில வந்து நம்மள்ட்ட அரிசி கிடையாது, காசு தான் இருக்கு. அப்ப என்ன பண்ண முடியும்? காசை போடலாம். எதுவாக இருந்தாலும் அரிசி கிடைச்சுது அப்படின்னா அந்த அரிசிய சுவாமிக்கு ஆகக்கூடிய நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலும் ஒரு தயிர் சாதம் கூட பண்ணலாம். அதை நெய்வேத்தியம் பண்ணிட்டு நாலு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணிடணும். அதுல விழற எதுவாக இருந்தாலும் நாம் அதை பயன்படுத்தக்கூடாது. மிக தெளிவாக புரிந்து கொள்ளணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, மடிப்பிச்சை எடுத்துட்டு அது கடவுள் நமக்கு கொடுத்த பிச்சை அப்படின்னு அவர்கள் சொந்த உபயோகத்திற்கு அதை பயன்படுத்திக் கொள்கின்றனர். அதுதான் தப்பு. மடிப்பிச்சை எடுக்கிற எல்லாத்தையுமே கடவுளுக்கு தான் செலுத்தணுமே தவிர நாம் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அதுல வர அரிசிய நாம அன்னதானம் பண்ணணும். சுவாமிக்கு அதை நைவேத்தியம் பண்ணிட்டு அதை அன்னதானம் பண்ணணும். அப்படிதான் பயன்படுத்தணும். காசு இருக்கு அப்படின்னா அந்த காசை ரெண்டு வகையாக செலவு செய்யலாம். ஒண்ணு, கோயில் உண்டியல்ல போட்டுறலாம். இன்னொன்னு, நாம் அந்த காசுக்கு உணவு வாங்கி அந்த உணவை ஏழைகளுக்கு தானம் செய்யணும். இது ரெண்டும் தான் முறையாக நாம மடிப்பிச்சை எடுத்து அதை எப்படி பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற அந்த விதிமுறை. மடிப்பிச்சை எடுத்தா அது உண்டியல்ல கொண்டு போய் போட்டுட்டு அந்த சுவாமிக்கு நன்றி சொல்லிட்டு, கடவுளே என்னை இப்பேற்பட்ட ஒரு துன்பத்திலிருந்து நீ காப்பாத்தின, உனக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். இல்ல அன்னதானம் பண்ணணும். எது பண்றதுங்கிறது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. நீங்க எடுக்கிற கோவில் பக்கத்துல சாப்பாடு கொடுக்கறதுக்கெல்லாம் இடமே கிடையாதுன்னா அப்படியே கொண்டு போய் உண்டியல்ல அதை போட்டுட்டு வந்துருங்க. இதை தவிர்த்து இதை நான் வச்சுக்கிறேன், இதை நான் வச்சு பயன்படுத்துறேன் அப்படிங்கிற எதுவுமே பிரார்த்தனை ஆகாது. அது முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த மடிப்பிச்சை எடுக்கும்போது மடிப்பிச்சை எடுக்கிறேன் காசு போடுங்க, மடிப்பிச்சை எடுக்கிறேன் காசு போடுங்கன்னு இந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்களை இடையூறு செய்யக்கூடாது. அப்படி செய்தாலே அது முறையாக எடுக்கின்ற மடிப்பிச்சை கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒருத்தன் ஒரு பெரிய கஷ்டத்துல இருந்துட்டு அதை நிறைவேற்ற ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது இப்படி எல்லாரையும் போய் தொல்லை பண்ணி காசு போடு காசு போடு காசு போடுன்னு சொல்ல முடியும். நானே நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், காசு போடலைன்னா காசு போடாதவங்கள திட்டுறாங்க அதே இடத்துல. அப்ப அந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். அதனாலேயே ஐயோ இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்களே, அதனால ஏதோ கையில கிடைக்கிற காசை போட்டு போயிருவோம், அவங்க வேண்டா வெறுப்பா அதுல காசு போடுறதையும் நான் கண்ணால பாக்குறேன். அதனால மடிப்பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் உண்மையாக அந்த பிரார்த்தனையோடு எடுக்கக்கூடியவர்கள், அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரியும் அவங்க எவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்து இந்த வேலையை செய்யறாங்க, இந்த பிரார்த்தனையை செய்யறாங்க அப்படிங்கிறத அவங்க முகமே நமக்கு காட்டி கொடுத்துரும். அப்படிப்பட்டவங்களை பார்த்தா நாமளே நம்ம பர்ஸ்ல இருந்து காசு எடுத்து கண்டிப்பா போடுவோம். அதனால என்ன பிரார்த்தனை நாம வேண்டிக்கிறோம், அந்த பிரார்த்தனை எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இல்ல இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க, இதனால பண்ணேன் அதனால பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரணமான பிரார்த்தனை இது கிடையாது. அதனால முதல்ல நீங்க அதை தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இதுதான் வழிமுறை. இந்த வழிமுறையில பிரார்த்தனை பண்ணி இறைவனுடைய கருணையும் அம்பிகையினுடைய கருணையும் பரிபூரணமாக நாம பெறலாம். அதனால்தான் நீங்க அம்பிகையை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த திருவிளக்கு பூஜை பண்றோம்ல, அதுல கூட ஒரு அழகான ஸ்தோத்திரம் ஒண்ணு வரும். அதுல அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அந்த ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை அதுல வரும். மாங்கல்ய பிச்சையோடு மடிப்பிச்சை தாரும் அம்மா அப்படின்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை செய்வது போல ஒரு வரி உண்டு. நமக்கு மாங்கல்யத்தையும் பிச்சையாக போடுபவள் அவள் தான். நம்முடைய மடியை நிறைக்கக்கூடிய சந்தான பாக்கியத்தையும் தரக்கூடியவள் அவள் தான். அதனால இது அவள் போடுகிற பிச்சை, அம்பாள் இடுகிற பிச்சை. அவள் தான் வந்து கருணை காட்டணும். ஒரு வீட்டுல பிச்சை கேட்கும் போது எப்படி கேட்பாங்க? அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு தான் கேட்பாங்க. ஐயா சாமி பிச்சை போடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்? ஒரு வீட்டில் தர்மம் செய்யக்கூடியவள் யாரு அப்படின்னா அந்த வீட்டு பெண்மணி தான். அப்ப அகில உலகத்துக்கும் நாயகியாக இருக்கக்கூடியவள் யாரு? அம்பாள் தான். அதனாலதான் அந்த அம்பாள் கிட்ட நாம என்ன பிரார்த்தனை பண்ணோம்? என்னுடைய கணவன் உயிரும் எனக்கு குழந்தைங்களும் என்னுடைய வாழ்க்கையையும் நீ ஒரு வளமான வாழ்க்கையாக இருக்கிறதுக்கு பிச்சை போடு அப்படின்னு மடியேந்தி அம்பாளிடத்திலே நாம பிச்சை எடுத்த அந்த ஒரு வார்த்தையை தான் நமக்கு இந்த திருவிளக்கு பூஜையில கூட மிக அழகாக நமக்கு சொல்லி பிரார்த்தனை செய்ய சொன்னாங்க. அதனாலதான் அம்பாள் கோவில்கள்ல அந்த மடிப்பிச்சை எடுக்கக்கூடிய முறை அப்படிங்கிறத ஆரம்பிச்சுது. இப்ப பல கோவில்கள்ல இருக்கு. எடுப்பது தவறு கிடையாது, ஆனா சரியான முறையில இருக்கணும், சரியான காரணத்துக்காக இருக்கணும். அதை நாம கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்குவோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரார்த்தனைகள் என்பது பொதுவாக போய்விட்டது. எல்லாரும் எல்லா காரணத்துக்காகவும் எல்லாத்தையும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி கிடையாது.
ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அவரவருக்கு உண்டான சூழல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிற முறை இருக்கு. அதன்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளணும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.